வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு. பிப்ரவரி மாத ராசி பலன்கள் தை மாதம் பதினெட்டாம் தேதியில் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே பிப்ரவரி மாதம் என்பது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே மீன ராசிக்கார நேயர்களுக்கு அற்புத மாற்றத்தை லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழரை சனியின் தாக்கத்திலே இருக்கின்றது என்று நினைக்கலாம். கண்டிப்பாக சமாளிக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளிலே சனி பகவான் மீன ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே சென்று கொண்டிருக்கின்றார். விரையாதிபதி லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே இருந்து மாதங்கள் பிறக்க இருக்கின்ற மாதங்களிலே வக்ர நிவர்த்தியாகி சனி பகவான் உங்களுக்கு இருக்கின்றார். ராசி அதிபதி சுகசானத்திலே இருந்து உங்களுடைய பத்தாம் இடத்திலே இருக்கின்றார். ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் லாபசானத்திலிருந்து லாபசானத்திலே புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் தொடர்புகளோடு பதினோராம் இடத்திலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தான புத்திரஸ்தானத்திலே புத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்ததிபதி சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று பௌர்ணமி திதியிலே இந்த மாதம் தைப்பூச நன்னாளிலே இந்த பிப்ரவரி மாதம் என்பது அற்புதமான ஒரு ஆசீர்வாதம், யோக பலன்களும் உயர்வுகளும் நற்பலன்களும் கோச்சார ராசி பலன்களிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது பூர்வீகத்தாலும் குலதெய்வங்களாலும் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு இந்த நான் சொல்கின்ற இந்த ராசி பலன்கள் என்பது உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே கிரகங்களில் சஞ்சாரம் என்பது சனி பகவான் ராசியிலே இருக்கின்ற லாபாதிபதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு எதிலே இருந்தாலும் எதிர்பார்த்த பொருளாதார உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோடு மீன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்கள் என்பது பிறந்திருக்கின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதி ராசிக்கு நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை மட்டுமல்ல எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் எட்டு பன்னிரெண்டிலே சுபகிரகங்களின் தொடர்புகள் கிடைக்கின்ற இந்த மாதங்களிலே வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு மீனராசிக்கார நேயர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. அது மட்டுமல்ல, இரண்டு ஒன்பது கூடியவர் குடும்பாதிபதி வாக்குஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கண்களையும் குறிக்கக்கூடிய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தில் இருந்து பதினோராம் இடம் ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகங்களின் தொடர்புகளோடு சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த தைப்பூச நன்னாளிலே மீனராசிக்கார நேயர்களுக்கு தெய்வங்களின் அருள்கடாட்சம் மட்டுமல்லாதது பொருளாதாரத்திலே உன்னத உயர்வுகளை சொல்கின்ற ஒரு அமைப்புகளிலே முயற்சி சாணாதிபதி அஷ்டமாதிபதி சுக்கிர பகவானும் உங்க அமைய பெற்று இந்த மாதங்களிலே மீனராசிக்கார நேயர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த பிப்ரவரி மாதங்கள் தொழில் வேலையாக இருந்தாலும் குடும்பம் அமையாதவர்களுக்கு கணவன் மனைவிகளுக்குள்ளே தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், சிக்கல்கள் அனைத்துகளிலுமே ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்று சொல்கின்ற பொழுது மீனராசிக்கார நேயர்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்திலே அமையப்பெறுகின்றது. பனிரெண்டாம் இடத்திலே ராகு பகவானும் ஆறாம் இடத்திலே கேது பகவானும் இருக்கின்றது.
இதில் ஒரு அற்புத உயர்வுகள் உங்களுக்கு ராசிநாதன் ராகு பகவானையும் பார்க்கின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதங்கள் முழுக்க இருக்க போகின்றது. ஆகையால் உங்களுக்கு பெரிய ஒரு அலைச்சல்கள், பெரிய ஒரு கஷ்டங்கள், தூக்கத்திலே ஒரு தடுமாற்றங்கள், மருத்துவமனைக்கு செல்கின்றவர்களுக்கும் நல்ல உயர்வுகளையும் எதிர்பார்த்த சிகிச்சைகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை பிப்ரவரிகளிலே உங்களுக்கு கொடுக்கின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம். காரணம், உங்களுக்கு ஒன்பது குடையவர் பதினோராம் இடத்திலே செவ்வாய் பகவான் லாபசானத்திலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய சாணத்திலே உச்சம் பெறுகின்ற அற்புதத்திலே இந்த தைப்பூச நன்னாள் என்பது ஒளியூட்டம் மிகுந்த இந்த பௌர்ணமி நாள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேரே பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புகளிலே இந்த பிப்ரவரி மாதம் என்பது பிறந்திருக்கின்ற இந்த தைப்பூச நன்னாளிலே ஒளியூட்டம் மிகுந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதம், தெய்வங்களின் அருட்கடாட்சத்தோடு உங்களுக்கு பிப்ரவரி மாதம் என்பது மீனராசிக்கார நேயர்களுக்கு நல்லதொரு வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ராசி அதிபதி போகின்றது மட்டுமல்ல, அவர் உச்சத்தை நோக்கி உங்களுக்கு மீண்டும் மீனராசிக்கு ஐந்தாம் இடத்திலேயும் செல்ல போகின்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட இந்த மாதங்கள் உங்களுடைய நாலாம் இடத்திலே இருக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே குருவின் அனுக்கிரகம் பனிரெண்டாம் இடத்திலே எட்டு பனிரெண்டிலே பாவ பாவக்கிரகங்களின் தடுமாற்றத்தில் இருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதம் உயர்வுகளும் இருக்கின்றது. பனிரெண்டாம் இடத்திலே ராகுவை மட்டும் இருந்தாலும் இங்கே குரு பார்க்காம இருந்தாலும் கூட அதிகமான அலைச்சல், ஏமாற்றம், தடை தாமதங்கள் இருக்க போகின்ற ஒரு அமைப்புகளிலே குருவின் அனுகிரகம் பார்க்கின்ற காரணத்தினாலே வெளிநாடு, வெளியூர், அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது கிடைக்கின்றது மட்டுமல்ல, தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம், வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு அமைப்பு, அழகு நிறைந்த சாவனமாக பனிரெண்டாம் இடத்திலே புதன், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் பயிற்சியாக இருக்கின்ற இந்த மாதம் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி புதன் பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசி பயிற்சியாகின்றதும், சுக்கிர பகவான் பிப்ரவரி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசியிலிருந்து கும்பராசி பயிற்சியாகின்ற சுக்கிர பகவான், சூரிய பகவான் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பயிற்சியாகின்றார் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு. கும்பராசி என்பது மீன ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே ஆறு குடையவரும் எட்டு குடையவரும் தொடர்பு பெற்று ஆறாம் இடத்தை பார்க்கின்ற இந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக கொஞ்சம் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகள், அதிகமான அலைச்சல்கள் இல்லை என்றாலும் வெளிநாடு வெளியூர் இதனால் வரையில் நினைச்சு கூட பார்க்காத ஒரு ஒரு சிலர் கூட வெளிநாடு செல்லக்கூடிய, பிரயாணங்கள் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. கும்பம் என்பது மற்றொன்று கோயிலில் கலசத்தை போன்று மின்னக்கூடியது. எந்த அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணுகின்றீர்களோ அந்த அளவுக்கு வருமானமும் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மீனம் என்பது குரு பகவானுடைய ராசி. குரு பகவான் ராசி நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய அமைப்புகளிலே இருக்கின்ற பெரிய மனிதர்களாகவும் வாத்தியார்களாகவும் உயர்ந்த பேச்சுத்துறையிலேயும் இருக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியார் என்று சொல்லக்கூடிய ஆசிரியராகவும், பல்கலைக்கழகங்களில் வேலை செய்யக்கூடியவர்களாகவும், விரிவுரையாளராகவும், பேச்சாளராகவும், எழுத்தாளர்களாகவும் ஜொலிக்கக்கூடிய அற்புத உயர்வுகளையும் குரு பகவான் அனுகிரகத்தில் மட்டுமல்ல இல்லாதது, மற்றொரு வகையிலே பேங்கிலே வேலை பார்க்கக்கூடிய பணியாளராகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மீனராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையிலே அனைத்து வேலைகளிலும் யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுகிரகம் பெற்ற ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி குரு பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்காக பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற கடன், நோய், வம்பு, வழக்கு அனைத்திலையுமே சச்சரவு, தடை, தாமதம் இல்லாத ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதங்கள் செல்லப்போகின்ற ஒரு அமைப்பு நல்லதொரு மாற்றத்தையும் இனி வருகின்ற நாட்களிலும் உங்களுக்கு கொடுக்க போகின்றது. இனி வருகின்றது ராசிநாதன் ஏற்றத்தை நோக்கி உச்சத்தை நோக்கி செல்கின்ற காரணத்தினாலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இடமாற்றங்கள் நல்லதொரு மாற்றத்தை மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இடமாற்றங்கள் நடைபெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கல்யாண வைபவங்களில் நல்லதொரு மாற்றம். பன்னிரெண்டாம் இடத்தில் சுபகிரகங்களின் தொடர்புகள் அதிகமாக இருக்கின்ற பொழுது இது நாள் வரையில் பல நாட்களாக தடைப்பட்ட வெளிநாடு வெளியூர் கல்யாண வைபவங்கள் இந்த மாதங்களில் இருந்து உங்களுக்கு அற்புதமான உயர்வுகளை மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முருகப்பெருமான ஆசீர்வாதத்தோடு இந்த தைப்பூச நன்னாளிலே ஒளி ஊட்டம் மிகுந்த இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ஐந்து கூடியவர் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று பௌர்ணமி யோகத்திலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எண்ணுகின்ற அனைத்தும் இந்த தெய்வங்களின் அருட்கடாட்சம் பொங்கி வழியக்கூடிய இந்த தைப்பூச நன்னாளிலே மீனராசிக்கார நேயர்களுக்கு படிப்புகளிலே வெளிநாடு வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் அங்கிருந்து நாடுகளுக்கு சென்று வருகின்றதற்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறுகின்ற ஒரு அற்புதம். பனிரெண்டாம் இடத்திலே தேவகுரு அசுரகுருவின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்ற இந்த மாதத்தில் இருந்து இது நாள் வரையில் கல்யாண வைபவங்களிலே தடை தாமதம் ஏமாற்றம் உள்ளவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். குழந்தை பாக்கியங்களிலே தடை தாமதம் வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமைய பெறுகின்ற ஒரு அமைப்பு. இந்த ராசிக்கு ஏழு குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் மீண்டும் அவர் லாபசானத்திலே இருந்து மீண்டும் அவர் ஆறாம் இடத்தை பார்த்தாலும் கூட நீங்க பனிரெண்டாம் இடம் என்பது சுபபோகமான நல்ல சுப கிரகங்களின் தொடர்புகள் கிடைச்சு நல்லதொரு மாற்றத்தை அந்த ஆறாம் இடம் என்ற எதிரி சொல்லக்கூடிய சாணங்களிலே நான்கு கிரகங்களின் தொடர்புகள் மட்டுமல்லாது ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் என்பது உங்களுடைய ஆறாம் இடத்திலே ராகு பகவான் ஆறாம் இடத்தை மீனராசிக்கு பார்க்கின்றதும் புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் என்று சொல்ல சூரியன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதத்திலே சகல விதமான நல்லதொரு மாற்றத்தை மீனராசிக்கார நேயர்களுக்கு பிப்ரவரி மாதங்களில் குடும்பஸ்தானங்கள், வீடு வாசல், சொத்து சுகங்கள், தாய்மார்கள், அண்ணன் தம்பி உறவின் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தூக்கத்திலே எதிர்பார்த்த தூக்கங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் இந்த மாதங்களில் குழந்தை பாக்கியம், குழந்தைகளால் உயர் படிப்புகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வேலைகளில் ஒரு சில நல்லதொரு மாற்றங்கள் இந்த மாதங்கள் என்பது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய எட்டு பன்னிரெண்டு சுபகிரகங்களின் தொடர்புகள் கிடைக்கின்றது. தடை தாமதத்திலே இருந்து கொண்டிருந்த வெளிநாட்டு யோகங்கள் இனி வருகின்ற நாட்களில் கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது மீன ராசிக்கார நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தோடு பௌர்ணமி திதியின் ஒளியூட்டம் மிகுந்த இந்த அற்புத உயர்வுகளிலே பூர்வ புண்ணியாதிபதி பலம் பெற்றும் ராசி அதிபதி சுகசானத்திலே இருந்தும் பத்தாம் இடத்திலே அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை சுபமங்கலமான காரியங்களிலே சென்று வெற்றிகளை ஈட்டக்கூடிய அற்புத உயர்வு என்பது மீன ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. நேயர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.